ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தேவகி. என் சொந்த ஊர் ஈரோடு அருகில் இருக்கிறது. என் பிறந்த குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா, எங்கள் வீட்டில் 4 பிள்ளைகள், 3 அண்ணன்களுடன் பிறந்த கடைக்குட்டி நான். அதனால் வீட்டில் செல்லம். மிடில் கிளாஸ் குடும்பம். அரசு வேலை பார்த்த அப்பா எங்கள் 4 பேரையும் டிகிரி படிக்க வைத்தார். அண்ணன்கள் மூவரும் படிப்பு முடித்த கையோடு ஒவ்வொருவராக கிடைத்த வேலையில் சேர்ந்து அப்பாவின் சுமையை பகிர ஆரம்பித்தனர். அப்பா தாமதிக்காமல் அடுத்தடுத்து அண்ணன்களின் திருமணத்தை முடித்தார். திருமணத்துக்கு பிறகும் அண்ணன்கள் மூவரும் எங்களுடன் சேர்ந்து வசிக்க கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். கூட்டு குடும்பத்துக்கே உரிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், ஈகோ, ஏட்டிக்கு போட்டி மனநிலை என அண்ணிகளுக்கு இடையிலும் அம்மாவுடன் அண்ணிகளுக்கும் ஏற்பட்டாலும் அனைத்தையும் சமாளித்து குடும்பத்தை எடுத்துச் சென்றார் அம்மா. யார் மேலேயும் யாருக்கும் மன வருத்தம் வரலாம் போகலாம், ஆனால் அதையெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டே எல்லாரும் ஒற்றுமையா இதே வீட்டில் வாழணும் என்று அண்ணிகளிடம் அம்மா சொல்லிக்கொண்டே இருப்பார். கீழ் வீட்டில் அப்பா, அம்மா, நான், மேல்தளத்தில் 3 அண்ணன்களுக்கும் 3 அறைகள், ஒரே சமையலறை. வீட்டுக்கு செலவுக்கு அண்ணன்கள் ஆளாளுக்கு மாதம் 5000 ரூபாய் கொடுப்பது போக அவரவர் வருமானத்தை அவரவர் சேமித்துக் கொள்வது என இந்த ஏற்பாட்டில் எங்கள் அண்ணன்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சியே. ஆனால் அண்ணிகள் ஏதாவது புலம்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். இந்நிலையில் எனக்கு திருமணமானது. அதுவரை நான் வேலை பார்த்து சேமித்திருந்த என் சம்பளம் 1,00,000 ரூபாயை என் திருமண செலவுகளுக்காக அப்பாவிடம் கொடுத்தேன். அதே போல என் அண்ணன்கள் மூவரும் ஆளுக்கு 1,00,000 ரூபாய் என் அப்பாவிடம் என் திருமண செலவுக்கு என்று கொடுத்தனர். அதில் என் அண்ணிகள் மூவருக்குமே உடன்பாடு இல்லை. எங்கள் அப்பா எங்கள் 3 பேரோட கல்யாணத்தையும் அவரே தான் நடத்தினார். தங்கச்சி கல்யாணத்துக்காச்சும் நாங்கள் கொடுக்கிறது எங்க கடமை என்று கூறிவிட்டனர் அண்ணன்கள். 4 வருடங்களுக்கு முன் என் திருமணத்தை என் பெற்றோர், அண்ணன், அண்ணிகள் கூட்டு குடும்பமாக நின்று நடத்தியதை ஊரும் உறவும் வியந்து பார்த்தது. எப்பவும் இப்படியே இருங்க என்று பலர் வாழ்த்த எங்கள் ஒற்றுமையை பார்த்து பொறாமைப்பட்டவர்களும் உண்டு. திருமணத்துக்கு பிறகு பிறந்த வீட்டிலும் என் புகுந்த வீட்டின் ஒற்றுமை குறித்தும் பெற்றோர், அண்ணன், அண்ணிகள் என்னை கவனித்துக் கொள்வது குறித்தும் மிகுந்த பெருமை எனக்கு. ஆனால் என் சந்தோஷமெல்லாம் மொத்தமாக பறிபோகும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. என் அப்பா அம்மா இருவருமே அடுத்தடுத்து இறந்துவிட்டனர். அந்த துயரத்திலிருந்தே ஆறி தேறி என்னால் வர முடியாத நிலையில் மேலும் மேலும் துன்பங்கள் என்னை சூழ்ந்தன. புகுந்த வீட்டில் என் அப்பாவும் அம்மாவும் மறைந்த பிறகு சூழ்நிலை மொத்தமாக மாறிப்போனது. அப்பா அம்மா இருந்தபோது பெரியவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டிருந்த என் அண்ணிகள் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று சண்டை சச்சரவுகள் என்று வளர்த்தனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனையை சொல்லி சண்டை போட்டாலும் அவர்கள் மூவர் கேட்டதும் ஒன்றுதான், தனி கொடுத்தனம். என் அண்ணன்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் ஒரே இடத்தில் மனக்கசப்புடனும் மனைவிகள் தினம் தினம் தங்களுடன் சண்டை போடுவதால் நிம்மதி இழந்தும் இருப்பதற்கு பதிலாக தனியாக சென்று விடலாம் என்று முடிவெடுத்தனர்.
அப்பா அம்மா மறைந்த 6வது மாதம் நடு அண்ணனும் சின்ன அண்ணனும் தனி குடித்தனம் சென்றுவிட பெரிய அண்ணன் நாங்கள் வசித்த வீட்டிலேயே வசிக்கிறார். அண்ணன் குடும்பங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு திசையில் இருக்க என் நிலைமைதான் அனாதரவாகி விட்டது. அண்ணிகள் மூவருமே என்னை அரவணைத்து செல்ல வேண்டும் என்று நினைக்காமல் அண்ணன்களை என்னிடம் பட்டும் படாமல் இருப்பது போல நடந்து கொள்ள வைக்கின்றனர். குறிப்பாக பிறந்த வீட்டுக்கு போய் தங்கிவிட்டு வருவது என்ற பெரிய சந்தோஷத்தை இழந்து நிற்கிறேன். அது எப்பவுமே பெண்களுக்கு தனி சந்தோஷத்தை தரும். எந்த அண்ணன் வீட்டுக்கு சென்றாலும் சில மணி நேரங்களில் கிளம்பிவிடும் ஒரு விருந்தினர் போலவே நடத்தப்படுகிறேனே தவிர எங்குமே என்னால் 2 நாட்கள் தங்கி வர முடியவில்லை. மேலும் அப்போது அண்ணிகளின் பேச்சும் ஏதாவது ஒரு வகையில் என்னை சங்கடப்படுத்துவது புண்படுத்துவது போலவே இருக்கிறது. அண்ணன்களுக்கு என் மேல் பாசம் குறையவில்லை என்றாலும் அண்ணிகளுக்கு கட்டுப்பட்டு அதை வெளிப்படுத்துவதில்லை. ஏதாச்சும் தேவைன்னா சொல்லு, அக்கௌண்ட்ல பணம் போட்டு விடுறேன் என்கிறார்கள். நானும் என் கணவரும் வேலை பார்க்கிறோம். பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் இல்லை. நான் எதிர்பார்ப்பது என் அண்ணன்கள் அண்ணிகளின் அன்பை, அரவணைப்பை. கல்யாணமாயிட்ட அண்ணன்கள் எல்லாம் அப்படித்தான் ஆகிடுவாங்க என்பது எனக்கும் புரிகிறது தான். ஆனால் வீட்டில் அண்ணன்களால் இளவரசியாக வளர்க்கப்பட்டு ஒரே நேரத்தில் அம்மா அப்பா என்று இருவரையும் இழந்து திடீரென அண்ணன்களிடமும் தூரமாகி போயிருக்கும் இந்நிலையை என்னால் கடக்க முடியவில்லை. என் புகுந்த வீட்டில் மாமியார் கல்யாணம் பண்ணும்போது எங்கள் தங்கச்சிக்கு எப்பவும் நாங்கள் இருப்போம்னு சொன்ன உன் அண்ணனுங்க இப்போ உன்னை இப்படி கழட்டி விட்டுட்டாங்களே என்று குத்தி காட்டி பேசும்போது உடைந்து போகிறேன். எங்களுக்கு அப்புறமும் உன் அண்ணங்க உன்னை எப்பவும் ராஜாத்தி மாதிரி பார்த்துக்குவாங்க என்று அவ்வப்போது சொல்லும் அம்மாவின் குரல் நினைவுக்கு வரும்போதெல்லாம் தேற்ற முடியாமல் தேய்கிறேன். இந்த துன்பத்திலிருந்து மீள்வது எப்படி? என் மனதை நான் எப்படி தேற்றிக்கொள்வது?